அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம financial accounting அப்படின்ற சப்ஜெக்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் நமக்கான ஆன்சர் வந்து பார்க்கலாம். Chapter 16, retirement, retirement cum admission and death of a partner. Publication is Margam Publication, page number 16.71, exercise number 1. X, Y and Z are partners in a firm sharing profits and loss in the ratio of 5:3:2. Y retires from the firm and his shares was taken by X and Z in the ratio of 2:1. Calculate the new profit sharing ratio. So இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ், ஒய், இசட்னு சொல்லிட்டு மூணு பார்ட்னர் இருக்கிறாங்க. அதில் ஒய் வந்து ஆர்கனைசேஷனை விட்டு வெளியில் போகிறாரு, அதாவது ரிட்டையர் ஆகுறாரு. அப்போ ஒய்யோட போர்ஷன் ஆஃப் the ஷேர்ஸை வந்து ரிமைனிங் இருக்கக்கூடிய எக்ஸ், இசட் அவங்க ரெண்டு பேரும் 2:1 ரேஷியோவில் எடுத்துக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நியூ ப்ராஃபிட் ஷேரிங் ரேஷியோடைய போர்ஷன் வந்து எவ்வளோ அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ ஆஸ் பர் the question வந்து எக்ஸ், ஒய், இசட் மூணு பேரோட ஓல்டு ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா 5:3:2. இப்போ இதுக்கு வந்து நம்ம டினாமினேட்டர் எடுத்துக்கலாம். இப்போ 5 + 3 + 2 ஆட் பண்ணும்போது நமக்கு 10 வந்து டினாமினேட்டர் ஆகும். அப்போ எக்ஸோட பின்னம் நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5/10. 5/10 எப்படி வரும்? 5 அப்படின்றது வந்து எக்ஸுக்கு, அப்போ அதை நியூமரேட்டரை எடுத்துக்கலாம். 10 வந்து காமனாக டினாமினேட்டருக்கு எடுத்துப்போம். அப்போ 5/10 வந்து எக்ஸோட போர்ஷன். ஒய்யோட ஃப்ராக்ஷன் வந்து 3/10. ஏன்னா ஒய்யோட போர்ஷன் வந்து 3, அப்போ 3/10. இசட்டோட ஃப்ராக்ஷன் வந்து 2/10. ஸோ அப்போ இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த step X and Z's taken up ratio. So இப்போ இங்கே 2:1, அதாவது ஒய் வந்து ரிட்டையர் ஆகுறாரு, அவர் எலிமினேட் ஆகிடுறாரு. ரிமைனிங் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் வந்து எக்ஸ் அண்டு இசட் இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. அவங்களுடைய ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா ஷேரிங் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் ஷேரிங் ரேஷியோ 2:1. இப்போது இதுக்கான டினாமினேட்டர் வந்து நம்ம பார்க்கலாம். 2 + 1 3. அப்போ எக்ஸோட போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸோட ஃப்ராக்ஷன் வந்து நியூ ஷேரிங் ரேஷியோ வந்து 2/3. ஒய்யோட போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 1/3. இப்போது நம்ம எக்ஸ் வந்து ஒய்யோட ஷேர்லேருந்து எவ்வளோ எடுக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போது எக்ஸ் வந்து ஒய்யோட ஷேர்லேருந்து 2/3 போர்ஷன் வந்து எடுத்துக்கிறாரு. அதாவது ஒய்யோட ஷேர் வந்து பார்த்திங்கன்னா 3/10, அதில் 2/3 போர்ஷன் எடுத்துக்கிறாங்க அப்படின்னும் போது அதை மல்டிப்ளை பண்ணிக்கணும். அப்போது 3 × 2 மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு டினாமினேட்டர் ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட் அப்படியே டைரக்ட் மல்டிப்ளிகேஷன் தான். அப்போது நியூமரேட்டரில் 3 × 2 6, 10 × 3 டினாமினேட்டரில் 30. அப்போ 6/30 வந்து எக்ஸ் வந்து ஒய்யோட போர்ஷன்லேருந்து எடுத்துக்கிறாரு. தென் இசட் வந்து ஒய்யோட போர்ஷன்லேருந்து 1/3 போர்ஷன் எடுத்துக்கிறாரு. அப்போ 3/10 வந்து ஒய்யோட போர்ஷன், அதில் 1/3 நம்ம எடுக்கும்போது டைரக்ட் மல்டிப்ளிகேஷன் தான். 3 × 1 3, 3 10 × 3 30. இப்போ 3/30 போர்ஷன் வந்து இசட் வந்து ஒய்யோட போர்ஷன்லேருந்து எடுத்துக்கிறாரு.
அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா adding these X and Y Z taken out shares to their old ratio. எக்ஸோட ஓல்டு ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா 5/10. நெக்ஸ்ட் வந்து எக்ஸ் வந்து ஒய் கிட்ட இருந்து எடுக்கக்கூடியது வந்து பார்த்தோம்னா நம்ம ரீசெண்டாக கண்டுபிடிச்சது வந்து 6/30. இப்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்டிப்ளிகேஷன் சிம்பிள் யூஸ் பண்ணால் மட்டும்தான் டினாமினேட்டர் அன்ஈக்குவலாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, டைரக்ட் மல்டிப்ளிகேஷன். இதே நம்ம டிவைட் பண்ணும்போதோ ப்ளஸ் பண்ணும்போதோ இல்லை மைனஸ் பண்ணும்போதோ நம்ம எந்த மாதிரி பண்ணாலும் சரிதான், அதுக்கு வந்து நம்ம டினாமினேட்டர் ஈக்குவலாக இருக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்கள், நம்மளுக்கு 5/10 ப்ளஸ்ஸு 6/13 கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 5/10 இங்கே இருக்குது, இங்கே 30 இருக்குது. அப்போ அன்ஈக்குவலாக இருக்குது, அப்போ அன்ஈவனாக இருக்குது டினாமினேட்டரு. அப்போது நம்ம அதை ஈக்குவல் பண்ணுறோம். அதை எப்படி நம்ம ஈக்குவல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே வந்து டினாமினேட்டர் 30 இருக்குது, இங்கே 10 தான் இருக்குது. அப்போ நான் வந்து ஒரு மூணாம் வாய்ப்பாடை யூஸ் பண்ணிக்கிறேன். காமனாக மூணாம் வாய்ப்பாடு நான் யூஸ் பண்ணும்போது எனக்கு இதை 30ஆக மாற்றிக்க முடியும். அப்போ நியூமரேட்டரில் 5 × 3 வந்து நமக்கு என்னாகும், 15 வந்து வந்துடும். அதுக்கடுத்தது டினாமினேட்டரில் 10 × 3 வந்து நமக்கு 30 வந்துடும். இப்போ நம்ம ஈஸியாக ஆட் பண்ணிக்கலாம் பாருங்கள். 15 / 30 ப்ளஸ் 6/30 போட்டோம் அப்படின்னா நமக்கு அப்படியே டேரெக்டாக இப்போது டினாமினேட்டர் ஈக்குவல் பண்ணி தான் நம்ம ப்ளஸ் பண்ணும்போது நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஸோ பெருக்கலுக்கு மட்டும்தான் விதிவிலக்கு. டினாமினேட்டர் அன்ஈக்குவலாக இருந்தாலும் சமம் இல்லாமல் இருந்தாலும் அதை நம்ம எடுத்துக்கலாம். அதே நம்ம கூட்டல் கழித்தல் வகுத்தல் எல்லாத்துக்குமே வந்து ஒரு பின்னத்தை நம்ம ஆட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அடிமானம் சமமாக இருக்கணும். இப்போ நம்ம மேலே இருக்கக்கூடிய நியூமரேட்டரையும் ஆட் பண்ணிப்போம். மேல்மானம் 15 ப்ளஸ் ஒரு 6 வந்து 21. அப்போ எக்ஸோட போர்ஷன் வந்து என்னது, ஓல்டு போர்ஷன் ப்ளஸ் ஒய் கிட்டேருந்து எடுத்ததோடு சேர்த்து 21 / 30, 21/30 அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்தது இசட்டுக்கு வருவோம். இசட்டோட ஓல்டு போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 2/10. இசட் வந்து ஒய் கிட்டேருந்து எடுத்துக்கக்கூடிய போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 3/30. அதேமாதிரி இங்கேயும் வந்து டினாமினேட்டர் அடிமானம் வந்து அன்ஈக்குவல் சமம் இல்லாமல் இருக்குது. அப்போ இங்கேயும் மூணாம் வாய்ப்பாடு யூஸ் பண்ணிக்கலாம். அப்போது ஈர்மூ 6 பைத்மூ 30, 6/30 வந்து பார்த்திங்கன்னா ஒய் கிட்டேருந்து எடுத்திருக்கக்கூடிய இசட் வந்து ஒய் கிட்டேருந்து எடுத்திருக்கக்கூடிய போர்ஷன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 3/30. ஸோ ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணிப்போம். ஓல்டு ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா 6/30 ப்ளஸ்ஸு ஒய் கிட்டேருந்து எடுத்தது வந்து 3/30. அப்போ ஆட் பண்ணும்போது நமக்கு இப்போ இங்கே சமமாயிடுச்சு பாருங்கள், டினாமினேட்டர் சமமாயிடுச்சு. டினாமினேட்டர் சமமாகும்போது இந்த இடத்துல வந்து நம்ம 30 ப்ளஸ் 30 60 தானே வரும். ஏன் 30 போட்டு இருக்கிறீங்க அப்படின்னா டினாமினேட்டரை கூட்டக்கூடாது, டினாமினேட்டரை ஈக்குவல் பண்ணிவிட்டு அந்த காமனாக இருக்கக்கூடிய டினாமினேட்டரை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்க வேண்டியதுதான். மேலே இருக்கக்கூடிய நியூமரேட்டர் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்க முடியும். 6 ப்ளஸ் ஒரு 3 வந்து 9. அப்போ இசட்டோட போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 9/30. இப்போ நியூ ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா ரிமைனிங் பார்ட்னர் எக்ஸ் அண்ட் இசட்டுக்கு வந்து 21:9. இதை நம்ம வந்து சுருக்கிக்கலாம், அதாவது மூணாம் வாய்ப்பாடை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 7 21, 3 9. ஸோ அப்போ நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணி 7:3ஆகவும் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எடுத்துக்கலாம். That's all. Like, share, subscribe and click on the bell icon. That's all.